Praise the Lord. ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு சமாதானம் என்ற அந்த காணொளி மூலமாக இன்று நாம் தியானிக்க இருக்கிற செய்தி ஐஸ்வர்யம். நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே, கர்த்தர் கொடுக்கும் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட அவர் வேதனையை கூட்டார். இரண்டு விதமான ஆசீர்வாதங்கள் உண்டு. ஒன்று கர்த்தர் கொடுப்பது, உபாகமம் எட்டாம் அதிகாரத்திலே இதை நாம் வாசிக்கிறோம். மற்றொன்று இந்த உலகம் கொடுப்பது, அதாவது கர்த்தருடைய வார்த்தைக்கு புறம்பாக நேர்மையற்ற முறையில் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம். இது நிச்சயம் வேதனையை கொடுக்கும். கர்த்தர் கொடுக்கும் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம். ஐஸ்வர்யம் என்றால் பொருள் மட்டும் அல்ல, உடைமை மட்டும் அல்ல, இருதயத்திலே சந்தோஷம், குடும்பத்திலே ஒரு சமாதானம், தேவனோடு இருக்கக்கூடிய ஒரு உறவு, ஒரு நிம்மதி, இதுதான் ஐஸ்வர்யம். இது கர்த்தர் கொடுக்கும் ஆசீர்வாதம். இந்த புறம்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறவர்கள் அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்றால், வெளிப்படுத்துதல் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே, நிர்வாணிய நிர்வாணியாய் இருக்கிறதை அறியாமல் நான் ஐஸ்வர்யவான் என்றும் திரவிய சம்பத்தன் என்றும் எனக்கு ஒரு குறையும் இல்லை என்றும் சொல்லுகிறார்கள். யார்? இந்த உலகத்தின் பிரகாரமாக சம்பாதித்தவர்கள். அவர்கள் சம்பாத்தியம் இருக்கிறது, சொத்து எல்லாம் இருக்கிறது, ஆனால் அவர்கள் நிர்வாணிகள் என்று வசனம் சொல்லுகிறது. அவர் இடுப்பில் இருக்க கச்சை கீழே விழுவது கூட தெரியவில்லை, அப்படி இருக்கிறார்கள் அவங்க ஐஸ்வர்யத்தின் செழிப்பில். இந்த இடுப்பில் இருக்க கச்சை என்பது சத்திய வசனத்தை குறிக்கும். ஆக சத்திய வசனம் என்னவென்று அறியாமல், அது காட்டுகிற வழியை அறியாமல் மனமோன போக்கிலே சம்பாதிப்பவர்கள் இப்படிப்பட்டவர்கள். அவர்கள் நிர்வாணியாக இருந்தும் கூட அதை உணராமல் இருக்கிறார்கள். இவர்களுக்கு சமாதானம் இல்லை. கர்த்தர் கொடுக்கும் ஆசீர்வாதத்தில் சமாதானம் உண்டு. ஆனால் இதற்கும் மேலாக பூரண சமாதானம், கண்ணீர், கவலை, பிரச்சனை எதுவும் இல்லாத ஒரு ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம் எது என்றால் அதுதான் பரலோக ராஜ்யம். அதுதான் பரிபூரண ஐஸ்வர்யம். அங்கே அழுகை இல்லை, கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, பாடுகள் இல்லை, உபத்திரவங்கள் இல்லை. சந்தோஷம், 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 கர்த்தரோடு இருக்கக்கூடிய பூரண சந்தோஷம். அதை நாம் வெளிப்படுத்துதல் விசேஷம் இருபத்தி ஓராம் வசனம் நாலாம் இருபத்தி ஓராம் அதிகாரம் நாலாம் வசனத்திலே வாசிக்கலாம். பரலோகமே பூரண ஐஸ்வர்யம். ஆமென்.